ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாசனாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி எட்டாவது நாமாவளியாக ஓம் தந்த சூகேஸ்வராய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி சர்ப்பங்களுக்கு அதிபராய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தந்த சூகஹா அப்படின்னா விஷமுள்ள பாம்பு. அப்படி இந்த பாம்புகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பாம்புகள் வடிவமாகவே முருகப்பெருமான் இருக்கார். அதனால்தான் சுப்பிரமணியான்ற க்ஷேத்திரத்தில் முருகப்பெருமான் அங்கே சர்ப்ப வடிவமாகவே இருப்பார். முருகனுடைய சஹஸ்ரநாமத்திலே சர்ப்பராஜாய நமஹ, சர்ப்பரூபாய நமஹான்னா வர்ணிப்பார். அப்படி சுப்புடு அப்படின்னே சொல்லுவாள். முருகப்பெருமான ரூபமாக அந்த பாம்புகள் எல்லாம் இந்த கர்நாடகாவில் பார்ப்பாள். அப்படி அந்த சர்ப்பங் வடிவமாக இருக்கார்னா, இது விஷமுள்ள பாம்புகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கார் அப்படின்னா இது எதுக்காக அப்படின்னா, எப்பேற்பட்ட விஷம் இருந்தாலும் அந்த விஷத்தை முறிக்கணும் அப்படின்னா விஷம் தேவை. இந்த பாம்பு பண்ணைகளில் பார்த்தோம் அப்படின்னாலும் அந்த பாம்புக்கிட்டேருந்து விஷத்தை எடுப்பாள், எடுத்து அதை விஷ முறிவுக்கு பயன்படுத்துறது. அப்போ ஒரு விஷத்தை போக்கணும்னா அந்த விஷம் தேவை. அப்போ முருகப்பெருமான சித்தர்கள் நவ பாஷாணமாக ஒன்பது விஷத்தை வச்சு தான் முருகனையே உருவாக்குறார், போகர் உருவாக்குறார். அப்போ விஷத்தை ஏன் பயன்படுத்துகிறா அப்படின்னா, அந்த விஷமும் விஷத்தை போக்கிடும். அந்த விஷம் எது அப்படின்னா, இந்த ஜென்மா எடுக்குதுலையே இந்த ஆத்மா பிறவி எடுக்கிறதே நோய் தான், பிறவி நோய். அப்போ இந்த பிறவி நோயை போக்கணுன்னாலும் அந்த நோய்க்கு ஒரு மருந்து வேணும். அப்போ துன்பம் கொடுப்பதும் அதே விஷம்தான், அந்த துன்பத்தை போக்குறதும் அதே விஷம்தான். அது மாதிரி விஷமுள்ள பாம்புகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கார் அப்படின்னா, அதன் மூலமாக அந்த ஜீவன் பல்வேறு விதமான லோக வஸ்துக்கள் போக வஸ்துக்களில் அகப்பட்டு துன்பத்தை அடையும் பொழுது அந்த துன்பத்தை போக்குறதுக்காக இந்த சக்தியும் இறைவன் படைச்சிருக்கார். ஒரு காரணமின்றி ஒரு காரியம் நிகழாதுன்னு சொல்லுவாளே, அது மாதிரி இந்த விஷமுள்ள பாம்புகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கார் அப்படின்னா, அப்போ அந்த விஷமுள்ள பாம்புகளால் துஷ்ட சக்திகள் துஷ்ட மிருகங்கள்லாம் குறையும் காட்டுகளில். அதே சமயத்தில் யாருக்காவது தெரியாமல் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுனால அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கும் அதே விஷம் பயன்பட்டுடும். அப்போ இந்த சர்ப்பங்களுக்கெல்லாம் அதிகாரியாக, அந்த அதுவும் விஷமுள்ள பாம்புகளுக்கெல்லாம் அதிகாரியாக முருகப்பெருமான ஆதிசங்கரர் வந்து திருச்செந்தூரில் பாடும்போது புஜங்கம் பாடுறார். ஏன்னா பாம்பு வடிவமாகவே அந்த இடத்துல முருகனை நோக்கி பாடுறார். புஜங்கம், புஜங்கம்னாலும் பாம்பு தான். அப்படி புஜங்கம் பாடுறார். மானிட ஆத்மாவே உ உருவாகும் பொழுது எப்படி வரும் அப்படின்னா இந்த சர்ப்பம் வடிவமாக தான் வரும். சர்ப்பம் மாதிரி இருக்கும் இந்த உயிர் அணு. அப்படி அதுக்கும் அதிகாரியாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த சர்ப்பங்களுக்கெல்லாம் அதிகாரியாக, அதிபதியாக, ஈஸ்வரனாக, தலைவனாக முருகன் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தந்த சூகேஸ்வராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.